அனைவருக்கும் வணக்கம். தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் காலியாயிருச்சு. என் குழந்தைங்களுக்காக இதை எப்போவுமே நான் காய்க்கிறது தான். இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் என் மாடி தோட்டத்தில் எடுத்திருக்கேன் இதுக்காக அப்படிங்கிறத பார்க்கலாம். பன்னீர் ரோஸ், கற்றாழை ஜெல், மாடி தோட்டத்தில் எடுத்த செம்பருத்தி பூக்களை காய வச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வேப்பிலை, துளசி, கேசவர்த்தினி, வெத்தலை, கற்பூரவள்ளி, அவுரி சின்ன செடியாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் இலைகள் இருக்குது பாருங்கள். அவுரி பறித்து காய வச்ச இடம் கூட கருப்பாக போயிருக்கு. செம்பருத்தி இலைகள், கரும்பூலா, மருதாணி. கடையிலிருந்து வாங்கின பொருட்கள் மூணே மூணு காமிக்கிறேன். வெங்காயம், கருஞ்சீரகம், வெந்தயம். மொத்தம் 16 பொருட்களில் 3 பொருட்கள் மட்டும்தான் கடையிலிருந்து வாங்கியிருக்கேன். மீதி எல்லாமே நம்ம தோட்டத்து பொருட்கள் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இயற்கையாக நாமளே மூலிகைகளை வளர வச்சு அதிலிருந்து எடுத்து நம்ம குழந்தைகளுக்காக செய்யும்போது
கற்பூரவள்ளி, வெத்தலை, துளசி இதெல்லாம் சில குழந்தைகளுக்கு சளி பிடிக்கும் இல்லையா, அதை தடுக்கும்.
எல்லா மூலிகைகளும் நைட்டே கழுவி காய வச்சுட்டேன். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பட பட அப்படின்னு எண்ணெய் தெறிக்காது.